Strike bro, bro strike friends. First மீன் அவாஸ் ஃப்ராகில் கிட்டே வந்து அடிச்சிச்சு. ஒரு கிலோ மேலே வரும், பெரிய சைஸு நண்பா. அவாஸ் ஃப்ராகில் மாட்டிச்சு நண்பா. மஞ்சள் கலரில் நான் ரிவிங் பண்ணியிருப்பேன், மஞ்சள் கலர் எடுக்கல, பிளாக் கலர் டச்சப் பண்ணிக்கிறேன். அதனால் கொஞ்சம் ரிசல்ட் நல்லா இருக்குது. இன்றைக்கி பிடிச்ச ஃபஸ்ட்டு மீன். டைம் வந்து ஒம்பது மணி. இன்றைக்கி ஃபஸ்ட்டு வராள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. ஃபஸ்ட்டு வரால் இன்றைக்கி ஒம்பது மணிக்கு மாடிச்சு. அவாஸ் ஜம்ப் ஆகலை. கேட் ஃப்ளேர் போட்டிருந்தேன், சைலண்ட்டாக இருக்குது. இது ஆக்ஷனு தண்ணியில் தெரிச்சிக்கினே வரனால சவுண்டு கேட்டு எங்கே தான் வந்து ஆச்சு, கபால் வந்து அடிச்சிச்சு, கிட்டே வந்து அடிச்சிச்சு. ஒரு ஸ்ட்ரைக் கொடுத்துட்டு ரெண்டாவது ஸ்ட்ரைக்கில் அதே வந்து கபால் வந்து பிடிச்சிச்சு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பா. கமெண்ட் வந்து தமிழில் போடுங்க, நல்லாயிருக்கும். ஹாப்பி பொங்கல் நண்பா. விஷ் ஹாப்பி பொங்கல் நண்பா. லைக் பண்ணுங்க நண்பா. நண்பா இன்றைக்கி பிடிச்ச ஃபஸ்ட்டு வராள். டைம் வந்து ஒம்பது மணி. ஒம்பது மணிக்கு தான் ஒன்று மாறிச்சு எனக்கு இந்த வராள். பார்க்கலாம், ரெண்டாவது மீன் ட்ரை பண்ணுறேன், மாட்டுதான்னு பார்க்கலாம். அவாஸ் ஃப்ராகு இதில் தான் மாறிச்சு. பெரியவுக்கு போட்டால் நல்லா லாக் ஆகிடும். பார்த்துங்க, இதில் தான் மாறிச்சு இன்றைக்கி. ஹாப்பி பொங்கல் நண்பா, thank you. Okay நண்பா, ரெண்டாவது மீன் ட்ரை பண்ணுறேன், மாறுதான்னு பார்க்கலாம்.